எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று. ஏங்கிற கணம், அதில் இருக்கிற உறுப்புகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. பி மற்றொரு கணம், அதில் இருக்கிற உறுப்புகள் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று, பதினாலு. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு சார்பு ஒன்று வரையறுத்துருக்காங்க, f from A to B. அது எப்படி எடுத்திருக்காங்கன்னா f of x equal to three x minus ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அம்புக்குறி, அட்டவணை, வரிசை ஜோடி, வரைபடம் இதெல்லாம் குறிக்கணும். இன்னைக்கு நம்ம அட்டவணையும் வரைபடம் மட்டும் பார்க்க போகிறோம். ஏல இருக்கிற முதல் உறுப்பு ஒன்று. அந்த ஃபங்க்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா மூணு இன்ட்டு ஒன்று மூணு, மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. ஓகே, அடுத்தது ரெண்டு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு. அடுத்தது மூணு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு. அடுத்தது நாலு, மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு மைனஸ் ஒன்று பதினாலு. ஓகே, இது நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ டேபிள் அட்டவணை போட்டோம். ஓகே, ஒன்று போட்டும்போது ரெண்டு கிடச்சிது, ரெண்டு போட்டப்போ அஞ்சு கிடச்சிது, மூணு போடும்போது எட்டு கிடச்சிது, நாலு போடும்போது பதினொன்று கிடச்சிது. இதுக்கு ஒரு வரைபடம் வரைய போகிறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த வரைபடத்தை கொஞ்சம் நல்லா விசிபிளாக நோட்டி வச்சிருக்கேன். ஓகே, இப்போ இதோட நம்ம பாயிண்ட்ஸை ஒரு கிராஃபாக பிளாட் பண்ணியிருக்கோம், வரைபடமாக வரைஞ்சிருக்கோம். நமக்கு பதினொன்று வரைக்கும் இருக்குது, அதனால நான் பதினொன்று வரைக்கும் பெருசு பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த வரைபடத்தை பார்த்தா தெரியும். இப்போ இந்த வரைபடத்தில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கோடு வரைய போகிறோம். நமக்கு தெரியும் மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்றுங்கிறது ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு. அதனால இது எப்படி இருக்கும்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமையும். ஏன்னா எக்ஸோட படி ஒன்றுன்னு இருக்கிறதுனால இது ஒரு நேர்கோடு. இப்போ நேர்கோடு வரைஞ்சிட்டோம். அந்த நேர்கோட்டுக்கு ரெண்டு பக்கமும் ஆரோ மார்க் போடணும். ரெண்டு சைடு போட்டோம். இந்த நேர்கோட்டோட பேர் நமக்கு தெரியும், த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன். இதுதான் நமக்கு கிடைச்ச நேர்கோட்டோட சமன்பாடு. அதுதான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம அட்டவணையும் வரைபடமும் வரைஞ்சிட்டோம்.